இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையையும் பார்த்து ஆண்டவர் பேசுகிற வாக்குத்தத்தம் அதுதான் ஒருவேளை ஏற்பட்ட சூழ்நிலையினாலே மன கசப்புகளினாலே சில மிரட்டல்களினாலே இந்த ஊழியக்காரனை போல நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம் அவ்வளவுதான் என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சிருச்சு இனி எதுவுமே எனக்கு இல்லை என்னுடைய ஓட்டம் எனக்கு முடிஞ்சிருச்சு இதுக்கு மேல நான் என்ன செய்ய போறேன் இதுக்கு மேல ஜனங்களுக்கு முன்பாக நான் நின்று என்ன செய்ய போகிறேன் அப்படிப்பட்ட ஒரு எதிர்மறையான எண்ணத்தினாலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார் உன்னுடைய உன்னுடைய ஓட்டம் முடியல சம்பாத்தியம் முடியல உன்னுடைய வேலை நீ போக வேண்டிய தூரம் தூரம் வெகு நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு பெரிய பிரயாணம் அதற்காகத்தான் இத்தனை ஆபத்துக்கள் இத்தனை பிரச்சனைகள் வந்த போதிலும் ஆண்டவர் உங்களை காப்பாற்றி இத்தனை நாள் வரைக்கும் கத்தர் வைத்திருக்கிறார்